காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தின் வரலாற்றுத்துறை, இதழியல் மற்றும் மக்கள் தொடர்பியல் துறை இணைந்து நடத்திய தமிழ்நாடு முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அழகப்பா பல்கலைக்கழக துணை வேந்தர் பேராசிரியர் ரவி தலைமையுரையாற்றினார். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி MP Siva சிறப்புரையாற்றினார். வரலாற்றுத்துறை துறை தலைவர் முனைவர் கிருஷ்ணமூர்த்தி வரவேற்புரையாற்றினார். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித் பரிசளித்து பாராட்டுரை நிகழ்த்தினார். நிகழ்ச்சியில் பேராசிரியர் சேகர் வாழ்த்துரை வழங்கினார். இறுதியாக பேராசிரியர் அருணாச்சலம் நன்றியுரை கூறினார்.
உறுப்பினர் ஐயா சேகர் அவர்களுக்கு இப்பொழுது மரியாதைக்குரிய ஆட்சிமன்ற உறுப்பினர் திரு பழனிசாமி, பேராசிரியர் பழனிசாமி அவர்களுக்கு இந்த எங்கள் பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, பக்கத்தில் வந்திருக்கிற கல்லூரியினுடைய முதல்வர்களும் இந்த விழாவிற்கு சிறப்பு சேர்த்திருக்கிறார்கள். அவர்களும் நிறைய அவர்களை இந்த சான்றிதழ் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பேராசிரியர் செந்தமிழ் பாவை மூத்த பேராசிரியர் அவர்களை இந்த சான்றிதழை பெற்றுக் கொள்ளுமாறு, பேராசிரியர் திரிவேணி அவர்கள் இந்த சான்றிதழை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பொன் மதன் பேராசிரியர் அவர்களை, ஆங்கிலத்துறை பேராசிரியர் அவர்களை இந்த சான்றிதழை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சான்றிதழை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். சந்திரமோகன் சார், அரசு கல்லூரியினுடைய வரலாற்றுத்துறை பேராசிரியர்.
மக்கள் தொடர்பு இயல் துறையின் சார்பில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற துணைவேந்தர் பேராசிரியர் ரவி அவர்களே, தந்தை பெரியார் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் உணர்வு பூர்வமாக அவரை உணர்ந்தவர்களாக புரிந்தவர்களாக தத்துவ தாக்கம்தான் இந்தியாவை வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனுபவ ரீதியாக உணர்கிறோம். அறிஞர் அண்ணாவினுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். அந்த வரிசையில் 97 ஆண்டுகள் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு விழா நிறைவு.
இந்த பல்கலைக்கழகத்திற்கு இதற்கு முன்பு நான் சில முறை உரையாற்ற வந்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு நான் பெருமையுடனும் மகிழ்ச்சியுடனும் நிற்பதற்கு காரணம் இந்த கலைஞர் விட்டுவிட்டு சென்றிருக்கிற வரலாற்றினை இன்றைய தலைமுறை உணரச் செய்வதற்கான ஒரு நிகழ்ச்சி என்ற வகையில் எனக்கு ஒரு தனிப்பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய பிரச்சனை நீண்ட நெடுங்காலம் மக்களை வாட்டி வதைத்து அதிலிருந்து விடுபட முடியாமல், விடுபட வழி தெரியாமல் தெளிவு ஏற்படுத்தி உணர்ச்சியை உண்டாக்கி அவர்களை சரியான இடத்திற்கு இட்டுச் செல்ல எங்கிருந்தோ கிளம்பியவர்கள் அல்ல. நான் நம்புகிறேன், எதிர்பார்க்கிறேன். இன்றைக்கு இந்த அரங்கத்தில் எனக்கு எதிரே அமர்ந்திருக்கிற உங்களில் யாரோ ஒருவர் எதிர்காலத்தில் ஒரு புகழ்மிக்க தலைவனாக வரக்கூடும், தலைவியாக வரக்கூடும். மேடையிலே எல்லோரும் பார்க்கிற மாதிரி உட்கார்ந்திருக்கிறவர்கள் மட்டுமல்ல, உங்களைப் போலத்தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். பின்புலம் ஏதும் இல்லாதவர்கள் எல்லோரும் தங்களை தங்கள் சாதியின் பெயரால் அடையாளம் கண்டு கொண்ட போது, காட்டிக்கொண்ட போது, நீங்கள் மரியாதை பெறுகிறீர்களோ இல்லையோ வேறு சிலரை பேதம் பிரிக்கிறது என்பதை உணர்த்தி அந்த சாதி பெயர்களை நீக்கிவிட்டு அத்தோடு நிறுத்தாமல் அதற்கு பின்னால் பல்கலைக்கழகத்தின் பட்டங்களை கொண்டு வந்து சேர்த்த பெருமை திராவிட பேரியக்கத்திற்கு உண்டு, பெரியார் அண்ணா கலைஞருக்கு உண்டு. அரசியல் பேசுகிறோம் என்று சொன்னால் இன்னொருவரை நிந்திப்பது அல்ல, நமக்கு தவிர்க்க முடியாத ஒன்று. மன்னர்கள் இருந்த காலத்தில் மக்கள் முடிவெடுக்கவில்லையே தவிர அதையும் கூட அரசியல் மார்க்கம் என்றே சொல்லலாம். நம்முடைய வரிப்பணத்தை செலவு செய்கின்ற பேசுகிற போது பேசுகிற திருச்சி சிவா வேறு, பொதுக்கூட்ட மேடைகளில் பேசுகிற போது நான் உரையாற்றுகிற முறை வேறு. இது போன்ற இடங்களில் நான் இடம் இருக்கிறது. நான் இங்கே கலைஞரை பற்றி பேச வந்திருக்கிறேன். அதனால சிலவற்றை சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த தலைமுறையை சார்ந்தவர்களை என்று அன்போடு விரும்புகிறேன். பாரபட்சம் இல்லாமல், விருப்பு வெறுப்பு இல்லாமல், இப்பொழுது இல்லை என்றாலும் வீடு திரும்பியதற்கு பின்னால் ஓய்வாக இருக்கிற போது உங்களுக்குள் ஒரு கேள்வியை எழுப்பிக் கொள்ளுங்கள். நாம் வாழ்கின்ற இந்த நாட்டில் பெரியார், அண்ணா, கலைஞர் இந்த இருந்திருப்போம். நான் உணர்கிறேன், என் பெயருக்கு பின்னால் MABL என்ற பட்டம் வந்திருக்காது. நாடாளுமன்ற கட்டடத்தை படத்தில் தான் பார்த்திருப்பேன். என் பக்கத்தில் உட்கார்கிறவரை பார்த்து உங்கள் பெயர் என்ன என்றுதான் கேட்கிறேனே தவிர உங்கள் சாதி என்ன என்று கேட்டுவிட்டு நான் பேசுவதில்லை. இதற்கு காரணம் இந்த மாபெரும் தலைவர்.